ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிகப்பெரிய ரெட் லைட் ஏரியா, அதாவது ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள், இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ரெட் லைட் ஏரியாங்க. நானும் நிறைய முறை பார்த்துப்பேன், ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெட் லைட் ஏரியா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அதை பார்க்கணும், கண்டிப்பாக நீங்கள் பார்த்தோம் அவங்க தான் நம்ம ட்ராவல் பண்ணி கிளம்பிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு அண்ணா லிஃப்ட் கேட்டு லாரியில் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு இது முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு எல்லை ப்ளஸ் வந்து கர்நாடகா பார்டர் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்க, இந்த ஒரு கொடி மாதிரி பார்த்தீங்களா, அதாவது சிகப்பு ப்ளஸ் மஞ்சள் இந்த கொடி பார்த்தீங்களா, இதுதாங்க. அது ஒரு தூண் மாதிரி உங்களுக்குலாம் கரெக்டாக கட்டியிருப்பாங்க. இந்த தூணு தாங்க. அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டர், இந்த பக்கம் வந்து தமிழ்நாட்டு பார்டருங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு டோல்கேட், அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டோல்கேட்டு. இங்கே வந்து எல்லா செக்கப்பும் நடந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சம்டைம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கர்நாடகாவிலேருந்து வர வண்டி இங்கே பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய செக்கப், அதாவது போலீஸ்காரங்க நிறைய பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு அன்டைமிங்கிறதுனால கொஞ்சம் மெயினாக வந்து செக்கப் எதுவும் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே அந்த ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் ஒர்க் ஆகுறது கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. ஆனால் நீங்கள் பகல் டைம் இங்கே போனீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட அந்த வண்டியை வந்து பாஸ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 ஹவர் 3 ஹவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டிரைவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, ஏன்னா அவ்வளோ நேரம் ஆகுமாண்ணா அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் வாயை பொளந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா பெரிய பெங்களூர் வந்து சிட்டி இல்லைங்களா, நிறையா வந்து போக்குவரத்து நிறையா இருக்கும், மக்கள் வந்து நிறையா கம்பெனிகளுக்கும் சரி, நிறையா வந்து இங்கிருந்து நிறைய கம்பெனி போகிற வண்டிகளும் சரி நான் போயிட்டு இருக்கறனால கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நான் கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம இது பேச வந்தோம் ரெட் லைட் ஏரியாங்க. ஆமாங்க, ஆனால் நான் இதுக்கு முன்னாடி நிறைய ரெட் லைட் ஏரியா பார்த்துருக்கேன். இது மட்டும் என்னங்க டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட் லைட் ஏரியா, ஒரு வித்தியாசமாக இருந்தது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. என்னடா ஒரு வித்தியாசம், ஏன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ரோட்டில் நினச்சிருப்பாங்க, அது மாதிரி தான் நினச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமான கூட்டங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 பேர் 600 பேர் நிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இது எப்போ ஒன்று கண்டிப்பாக நம்ம நிறையா ரெட் லைட் ஏரியா சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, நிறையா ட்ராவல் பண்ணி அங்கே சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம பதிவு பண்ணி நம்ம போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறையா கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. அதாவது அவங்களுடைய மக்கள் என்ன சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறையா பேட் வேர்ட்ஸும் சரி நிறையா யூஸ்லாம் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. பட் அவங்க என்னவோ பேச போகிறாங்க, நம்மளுக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நம்ம அதை பற்றி ஃபீல் பண்ண போகிறதும் கிடையாது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், நெகட்டிவான நியூஸ் போட்டால் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது பாசிட்டிவான நியூஸ், அதாவது நல்ல விஷயங்கள், சில நல்ல விஷயங்கள் என்னால் என்ன முடியுதோ அந்த விஷயம் தானே நாங்கள் எடுத்து அப்லோட் பண்ண முடியும். அதுக்கு நான் கரெக்டாக என்ன பண்ணுறது, மக்கள் தான் கரெக்டாக சொல்லணும். ஆனால் பட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்றைக்கி கரெக்டாக ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் சில நல்ல விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ட்டு அடுத்த வீடியோ தான் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் கிடையாது. மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷன் கிடையாது, வியூஸும் பெருசாக போயிட்டு இருக்காது. ஆனால் ரெட் லைட் ஏரியா மட்டும் போட்டால் போதும், அப்படியே வியூஸ் சும்மா அப்படியே 1 ஹவருக்குள்ளே 10,000 5,000 கிட்டத்தட்ட போயிட்டுருக்கும். அது பார்த்தீங்கன்னா லைக் சும்மா பிச்சுக்கும், அப்படி சும்மா கமாண்டும் அப்படி சும்மா தாறு மாறாக வந்துகிட்டே இருக்கும். நீ அப்படியா அப்படியா அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை யார் கெட்டவன் இது யார் நல்லவனே தெரியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் இதில் வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்து நான் போடுறேன் கெட்டவனா, நீங்கள் அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்களா, அப்போ நீங்கள் கெட்டவனா நல்லவங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா இந்த ஏன் விஷயம் வந்து ஏன் முறைப்பட வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நிறையா நிறையா வீடியோ பார்த்துட்டேன். அதாவது நெகட்டிவான நியூஸ், அதாவது இந்த ரெட் லைட் ஏரியா போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு மக்கள் இதை பார்க்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 1% கூட அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. இது யார் தீர்மானிக்கிறது பார்த்தீங்கன்னா நீ தான் தீர்மானிக்கிறீங்க, இதை நான் தீர்மானிக்க கிடையாது. ஏன்னா இங்கே சில விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்களை தான் நான் எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே என்னென்ன நடக்குது அந்த ரோட்டு சரி, நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் சரி, ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு விபத்து ஆகலாம், ஏதாவது சம்டைம் ஏதாவது சேஞ்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நான் ஒரு இதெல்லாம் நடந்திருக்கு, இந்த ஹைவேல நடந்திருக்கு, இந்த இடத்துல லொக்கேஷன் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு தான் போவேன். அது என்னுடைய தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அங்கே நடக்காத நான் இயல்பாக சொல்லிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அந்த அந்த கட்ட அந்த இதோட தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஏரியா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அந்த ஹைவேல ஒரு 400 பேர், கிட்டத்தட்ட 400 பேர் இல்லை 300 பேர் பார்த்தீங்கன்னா அந்த வரிசையாக நிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நான் போட்ட வீடியோ அது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் இல்லை 10 பேர் பார்த்துருக்கலாம், இல்லை ஒரு அந்த மாதிரி லைனாக இருந்துருக்கு பார்த்துருக்கலாம். ஆனால் அதுக்கு முரண்பாடாக இந்த வீடியோ கொஞ்சம் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கொஞ்சம் ஒரு வழியாக அந்த டிரைவர் அண்ணாகிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி 20 வண்டி நாங்கள் லிஃப்ட் கேட்டிருப்போம். ஆனால் பட் எங்களுடைய முயற்சி வந்து கைவிடல. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணியே தான் இருக்கணும் இருந்தோம் நாங்கள் கடைசி வரைக்கும். ஏதோ கண்டிப்பாக ஒரு வண்டியாவது நிப்பாட்டிடுவாங்க அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையை நாங்கள் கடைசி வரைக்கும் விடலை. அந்த நம்பிக்கையை கரெக்டாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நிப்பாட்டினாங்க. அப்படியே வந்து லாரி லிஃப்ட் கேட்டோம். அது பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் சிட்டியை நாங்கள் தாண்டுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரோடும் சரி, அந்த ஹைவேல எக்கச்சக்கமான அந்த ரைட்டு கம்பெல்லாம் நல்லா பகல் மாதிரி இருந்தது. அதே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் கிராஸ் பண்ணுறதுக்கும் சரி, நல்லா மேம்பாலம் கட்டிட்டு இருந்தாங்க. அதாவது மேம்பாலம் இருந்தது, கட்டிட்டுன்னு சொல்லல, சரி மேம்பாலம் இருந்தது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஹைவேல ட்ராவல் பண்ணும்போதும் சரி, நிறையா வந்து வண்டிகள் கிராஸ் ஆகும்போதும் சரி, மக்கள் நிறைய பேர் வந்து வயதானவர்களும் சரி, நிறைய பேர் வந்து ரோடு கிராஸ் பண்ண நினைப்பாங்க. அப்போ வந்து எதிர்பாராமல் ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். அந்த விபத்துகள் தவிர்த்துக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதன் மாறாக வந்து பாலம், அதாவது பார்த்தீங்கன்னா கம்பியில் ஆங்கில பெருசாக வந்து பாலம் மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க. அதாவது நடந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி. ஆனால் இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். ஆனால் பட் அது இப்போதைக்கு நடக்காத விஷயங்கள். அதை பற்றி நம்ம பேச கூட கூடாது. ஏன்னா வச்சுக்கோங்க, நாம் நல்லதாக சொன்ன வச்சுக்கோங்க, இங்கே எது பெருசாக ஓடுதுங்க, பெருசாக எதுவுமே ஓடுறதில்லை இல்லையா? நமக்கு எதுக்கு நல்ல விஷயங்கள், நம்ம வந்து நெகட்டிவான நியூஸ் தான் பேசிகிட்டு இருக்கணும். இங்கே பாருங்கள், அந்த அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது. இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட், அதாவது 2 BH, அதாவது 2 BHK, அந்த மாதிரி 3 BHK எல்லாம் அந்த மாதிரி ரூம்லாம் இருக்கும். அந்த மாதிரி ரூம்ஸ்லாம் நம்மளாம் போய் ஒரு நாளாக தங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தங்க முடியாது. என்னதான் இருந்தாலும் அதில் வேறு மாதிரி இருக்கும். நல்லா டைல்ஸ்லாம் விட்டு நல்லா தக தகன்னு மின்னும், ஒரு கோல்டு இது மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம ரேஞ்சுக்கு நம்ம அங்கே போக முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போக முடியாது. ஏன்னா நம்ம ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை குடிசையே அதுவே ஜாஸ்தி. ஏன்னா அதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இதில் என்ன தான் நம்ம ஏசி காற்று எல்லாமே வந்து A to Z பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம காசு கொடுத்தா நம்ம அங்கே வாழ்ந்துட்டுருப்போம், அந்த இடத்துல வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் நமக்கு வந்து அந்த குடிசை வீடாக இருந்தாலையும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே கொடுத்து நம்ம வாங்க மாட்டோம். எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரீயாக அந்த காடு சொல்கிறது கடவுளே நமக்கு கொடுத்த மாதிரி எல்லாமே நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், எதுலையும் இல்லாத சந்தோஷம், அது ஒரு ஹாப்பினஸ் வந்து அதில் கிடைக்கும். நல்ல ஒரு ஜாலியாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி ரன் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம ஒரு ரன்னிங் ரன்னிங்ட்டு ஓடிட்டே இருப்போம். எதை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கிறோமோ தெரியாமையே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். எதுக்காக? பணத்து பின்னாடி நம்ம ஓடிட்டு இருப்போம். பணத்து பின்னாடி ஓடி நம்ம பணத்து பின்னாடி ஓடி கிட்டத்தட்ட நம்ம ஆயுள் காலத்தை நம்ம குறைச்சிக்கிறோம். நம்ம சந்தோஷம், நம்ம லைஃப், நம்ம எல்லாம் இப்படிலாம் இருக்கணும், நாங்கள் சுற்றி பார்க்கணும், அப்படிலாம் குறைச்சி தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிலாம் சம்டைம் நடந்துகிட்டு இருக்கு இந்த சிட்டிக்குள்ளே. ஆனால் என்ன பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிட்டிங்கிற பேர் தான். ஆனால் பட்டு பெருசாலாம் அங்கே அந்த வந்து கிடைக்காது. என்னென்னா நம்ம வில்லேஜில் இருக்கிற லைஃப் இங்கே வந்து வாழ முடியுமா பார்த்தீங்கன்னா வாழ முடியாது. அதே மாதிரி உதாரணத்துக்கு டவுனில் இருக்கிறவங்க அங்கே வந்து இருக்க முடியும்னா இருக்க முடியாது. நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே அவங்க ஃபியூச்சர் சொல்கிறேன்னா பிறந்ததுலேருந்தே அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, சிட்டி லைஃப்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாம் இன்னும் அந்த ரெட் லைட் ஏரியா நெருங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 மினிட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 10 மினிட்டாக ஒரு கால் மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம அங்கே ரீச் ஆயிடுவோம். அது பார்த்தீங்கன்னா சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு அதை சொல்கிறது, இந்த பாலம் அதை சொல்கிறது, இந்த ரோடு வேலை நடந்துட்டு இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர்லாம் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக கண்ட்ரோல் சொல்கிறத ஓட்ட முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் அப்படியே டிரைவர் அண்ணா வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாலம் அதை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது மக்கள் வந்து ரோடு கிராஸ் பண்ணுறது இந்த மாதிரி பாலம் போட்டிருக்காங்க. பாலம் பாருங்க செம்மையாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி டிஃப்ரெண்ட் இந்த மாதிரி பாலம் வந்து போட்டிருப்பாங்க. வேற லெவலாக இருந்தது. ஆனால் பெங்களூர் சிட்டிக்குள்ளே இப்படிலாம் கண்டிப்பாக இருக்கும் நான் எதிர்பார்க்கல. நிறைய விஷயங்கள் இருந்தது. அதே மாதிரி நிறையா அந்த மக்கள் சரி, அங்கே இருக்க அந்த வார்த்தைகள், அதாவது அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகளும் சரி, கொஞ்சம் அங்கே நான் ட்ராவல் பண்ணும்போது பேசுகிறதுக்கு கொஞ்சம் நான் எப்படி சொல்கிறேன், திணறிட்டு தான் இருந்தேன். அதாவது அவங்க வாய் தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் அவங்களுக்கு என்ன ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. மொத்தமாக சொல்கிறது தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையை மட்டும் தான் ஆட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் சரி ஒரு போக்கில் போவோம் அப்படின்ட்டு சரி நம்மளும் அப்படி கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் அண்ணா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே இந்த பெங்களூருக்கு எப்பயாவது ஒரு டைம் தான் லோடு ஏற்ற வருவாராமா. அது எங்கிட்ட அப்படியே அவங்க சூப்பர் அந்த டிரைவர் கதையை அப்படி சொல்லிகிட்டே வந்தார். அவங்க டிரைவரும் சொல்கிற வாழ்க்கை கதையை கேட்டால் நமக்கு தான் கண்ணில் தண்ணி வராது குறைங்க, அந்த அளவுக்கு சொல்லிகிட்டே இருந்தார். பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வச்சுலாம் செம்மையாக இருந்தது. கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறேன்னா அந்த லைட் வெளிச்சம் சரி, அந்த வண்டி போகிறதுக்கும் சரி, கொஞ்சம் ரோடெல்லாம் இடைவெளியெல்லாம் அகலமாக இருந்தது. நல்லா சொல்கிறேன்னா வண்டிகளை வந்து ஸ்பீடாக ஓட்டுறதுக்கும் சரி, ஆனால் கொஞ்சம் கண்ட்ரோலில் தான் ஓட்டிகிட்டு போனார் இந்த அண்ணா. பரவாயில்ல, அது கொஞ்சம் பாராட்டலாம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பகலில் வர ஆக்சிடென்ட் ஆகுதா, நைட்டில் மட்டும் தான், நைட்டில் ஜாஸ்தியாக ஆக்சிடென்ட் சொல்லலாம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க கண் முழிச்சு ஓட்டுறதுனாலே ஓவர ட்ரெஸ்ட்டு, அதாவது உடம்பு வலியாக இருக்கட்டும், டிரைவரும் ஒரே தோலை உட்காந்துட்டு அந்த இடுப்பு வலி, திடீர்னு ஒரு செகண்டுக்குள்ளே ஏதாவது கண்ணு கொஞ்சம் அப்படியே கண்ணு அப்படி கொஞ்சம் மூடி திறந்துட்டோன்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு ஆனால் கொஞ்சம் ஓட்டுனா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஆனால் இந்த டைமில் அந்த அன்டைமில் ஓட்டுறது ரொம்ப ரிஸ்க்கு, அது ரொம்ப ரேர்னு சொல்லலாம். ஆனால் இவங்களெல்லாம் பெரிய விஷயம், ஒரு சல்யூட்டே சொல்லலாம். ஏன்னா அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ட்ராவல், அதாவது சொல்கிறது ஒரு குடும்பத்தை விட்டுனா எங்கேயாவது குஜராத்து, இந்த மகாராஷ்டிரா, பீகார், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏரியாக்குள், அதாவது மாநிலங்கள், ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, அதை பார்த்தீங்கன்னா மாவட்டங்கள், இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு அவங்க உயிரையும் பொறுப்பு பெருசாக வந்து பொருட்படுத்திக்காமல் எல்லாம் போய் உழைக்கிறாங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயந்தாங்க. ஆனால் பட்டு இது ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க இத்தனை இவ்வளோ பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரெலாம் இருப்பாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காமல் வண்டியை வந்து வழி மறைச்சி அது இருக்கா இது இருக்கா அப்படின்ட்டு தேவையில்லாத கொஷின்லாம் கேட்டு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறையா வந்து நாம் இது நான் வந்து வீடியோ மூலியம் சொல்லி தான் வந்து தெரிவிச்சு கிடையாது. ஏன்னா நிறையா இப்போலாம் வந்து யூடியூப்ல சரி, இப்போ எல்லாம் என்ன சொல்கிறது, சின்ன ஒரு தப்பு தான் இருந்தால் கூட சரி, எல்லா ஒரு சேனலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து வெளியாக வந்துடுது. ஆனால் பெருசாக இது பாரு மக்களே, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரிலேட்டிவ் ஏரியா வந்து நெருங்க போகிறோம். ஏன்னா அந்த ரிலேட்டிவ் ஏரியா நெருங்கும் போது பக்கம் வந்துடும் வந்துடும் அப்படி இது எப்படா இருக்கும் அந்த ரிலேட்டிவ் ஏரியா ஒரு வித்தியாசமான ஒரு வினோதமான முறையில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுனா சொல்ல சொல்ல அப்படியே எப்படா இருக்கும் அப்படின்னு மனசுல தோணிதான் இருந்தது. என்னடா பண்ணுறது, எல்லாம் எப்படி இருக்கும், அந்த இடம் எப்படி இருக்கும், அங்கே உள்ள பீப்புள் சொல்கிறது, இந்த வழியில் போகும்போதும் சரி கண்டிப்பாக நிறுத்த இருந்தாலும் நிறுத்த மாட்டார், கண்டிப்பாக பார்க்க முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம். ஏன்னா வச்சோம் அந்த ஓரத்தில் தான் கரெக்டாக நம்ம கெஸ் பண்ணி பார்த்துடலாம். ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போகிறதுனால கரெக்டாக பார்க்க முடியாது. ஏன்னா அந்த வண்டி ஒவ்வொரு டைம் வந்துன்னா குறுக்க வந்துச்சுன்னா வந்து அது ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். அந்த வாரம் எனக்கு வந்து அந்த மைண்ட் செட் கொஞ்சம் தாட் ஓடிட்டே இருந்தது, என்னடா அப்படியே கொஞ்சம் ஒரு வேளை வந்துருமோ அப்படின்ட்டு. ஒரு வழியாக அந்த பக்கம் அப்படியே மாறுறாரு லெஃப்ட் சைடில். ஆனால் பட் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த தூரத்தில் தான் குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு டர்ன் வரும். அந்த டர்னுக்கு அதுக்கு அப்புறம் தான் அந்த ரெட் லைட் ஏரியா ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வினோதமான முறையில் சொல்கிறாங்களே, இது எப்படா இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே அது மனசுக்குள்ள அதுதான் எங்கள் சிந்தனையே போயிட்டே இருந்தது. சரி, நாமளும் நிறையா இதெல்லாம் பார்த்துட்டோம். நிறைய நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் சரி, நிறையா அங்கெல்லாம் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம். இது என்னடா எப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு அந்த குழப்பம் தான். அந்த குழப்பம்னு சொல்கிறோம்னா வச்சுக்கோ, அந்த மைண்ட் செட் ஒன்றும் வளரவே அப்படியே விட்டு வரவே இல்லை. எப்படா அந்த இது வரும் ஒரு ஆர்வம். அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தையில இப்போ நம்மளும் ஒரு கோயிலுக்கு ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்த எப்படா வரும் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு தான் இருப்போம். இடையில வரல அந்த இதில் பொருளாக சொல்கிறது என்ன வண்டியில் ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, ஏதோ ஒரு விபத்து நடந்தாலும், ஏதோ சம்பவம் நடந்தாலும் சரி, நாம் அதை கவனிச்சிக்க மாட்டோம். ஒரு வேளை அந்த இடம் வந்துட்டு இருக்குமோ, எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட அது மாதிரி நினச்சிட்டு போயிட்டு இருப்போம். அந்த மாதிரி தாங்க எனக்கும் இடம் எப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு பண்ணி போயிட்டு இருந்தேன். ஆனால் பட் இங்கே என்னன்னா பெங்களூரில் இந்த ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே மரங்கள் செடிகள் இந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு தான் கம்மியாக இருந்தது. பார்த்தா உங்களுக்கு நல்லா வரிசையாக தெரியும் பாருங்க. இதெல்லாம் இப்போ தான் நான் இடையில பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. அதையும் குறிப்பிட்ட அளவு நான் வந்திருக்கேன், ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். ஆனால் பட் இப்போ தான் கண்ணுக்கு தென்படுது. ஆனால் நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா ரோடு முடியலையும் அந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா செடி அந்த மரம் சொல்கிறேன்னா சின்ன சின்ன அந்த பூ கலர் கலராக பூ அந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா என்ன சொல்கிறது, வினோதமான முறையிலும் சரி, நல்லா அப்படி பார்க்குறதுக்கு ரசிக்கக்கூடிய அளவுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ரயில் மேம்பாலம் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அது மேலே ரயில் போகணும்னு நினைக்கிறேன். ரயில் மேம்பாலத்தில் ரயில் தானே போவோம். அந்த பூ அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த வண்டி நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்டாக. ஆனால் இந்த இடத்துல அப்படி பார்க்கும்போது எதுவும் பெருசாக தெரில. ஒரே ஒரு வழியாக அந்த வண்டி வந்து மேம்பாலம் ஏறிச்சுங்க. அந்த மேம்பாலம் ஏறி இறங்குறப்ப தான் அந்த ரெட் லைட் ஏரியா வந்து ஸ்டார்டிங் நினைக்கிறேன். அது எப்படி சொல்கிறது, வர்ற ஸ்டேஜ் வந்த உடனே அப்படியே கை கால்லாம் ஒரு சொல்கிற பதட்டம். ஏன்னா புதுசான ஒரு இடம், புதுசான ஒரு லொக்கேஷன், அதெல்லாம் பார்க்க போகும்போது கொஞ்சம் ஏதோ பதட்டம் இருக்க தானே செய்யும். என்னதான் அந்த ஆசைகள் இருந்தாலையும் சின்ன அந்த அந்த மைண்ட் செட் சொல்கிறேன்னா மைண்ட்லேயும் சரி, அந்த இதயத்துலையும் சரி, கொஞ்சம் பதட்டம், அதாவது லேப்டாப்புங்கிற அந்த இதயம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக துடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தாங்க, அந்த மாதிரி தான் எனக்கு துடிச்சிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு தெரியல. அந்த பாருங்க, அப்பார்ட்மெண்ட் மேலே பார்த்தீங்கன்னா லைட்டு பாருங்க, பக்காவாக எரியுது, செம்மையாக இருக்குது. பார்க்கும்போது வேவலாக இருந்தது. இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது அந்த லைட் வெளிச்சம் அப்படியே செம்மையாக இருந்ததுங்க.
அந்த தூரத்தில்
எப்படின்னா அந்த பாம்பே சிட்டிக்குள்ளெல்லாம் போனோம்னா அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த நைட்டில் அப்படியே அந்த லைட் வெளிச்சம் சரி, பெரிய பெரிய அந்த பில்டிங்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அந்த ஜப்பான்லாம், அந்த ஜப்பானு அமெரிக்காலாம் போனால் அந்த மாதிரிலாம் இந்த லைவ்ல இங்கே தான் சொல்கிறது, அந்த கொஞ்சமாவது நான் அந்த ஃபீலிங்கை நான் உணர்ந்தேன். ஏன்னா அந்த பில்டிங்லாம் நான் பார்க்கும்போதும் சரி, அந்த லைட் பில், அந்த லைட்டோடைய டெக்கரேஷனும் சரி, அதோடைய ஹைட்டில் பார்க்கும்போது அந்த ஃபீலிங்னஸ் எனக்கு வந்துடுது. செம்மையாக இருந்தது பார்க்கும்போது, வேலையோட இருந்தது சொல்லலாம். இன்னும் பாருங்கள், கிட்டத்தட்ட நானும் என்னடா சொல்லிகிட்டே வரேன், என்னடா அந்த ரிலேட்டிவ் ஏரியா ஒன்றும் காமிக்கலையே அப்படின்ட்டு உங்களுக்கும் ஒரு ஆதங்கம் ஒரு கோபம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி இன்னும் ஒரு கொஞ்சம் பக்கம் வந்துட்டோம். பொறுமையாக இருங்க, அந்த ரெட் லைட் ஏரியா நம்ம சந்திக்க போகிறோம். ஏன்னா என்ன சொல்கிறது, நிறைய பேர் மனசு இப்போ தான் அந்த இந்த மாதிரிலாம் ஒரு வினோதமான முறையில் ரெட் லைட்டை பார்க்குறீங்கன்னா கொஞ்சமாவது உங்கள் மனசுக்குள்ள கொஞ்சம் தைரியத்தை வளர்த்த வச்சுக்கோங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய பேர் சொல்கிறது வீக் ஆயிடாதீங்க, இல்லை இல்லை எங்கேயாவது ஓடி தெரிச்சு ஓடிட்டு போகிறீங்க. ஏன்னா அப்படியே ஒரு ரெட் லைட் ஏரியாங்க. இங்கே பாருங்க, என்னடா அது லைட்டு சும்மா வச்சு சொல்கிறது எப்படி எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க கிட்டத்தட்ட. ஆனால் இது எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இந்த மேலே எதுக்கு போட்டு பிடிச்சோம்னா வண்டியோட ஸ்பீடு கண்ட்ரோல், அதாவது வண்டி எவ்வளோ ஸ்பீடு ஓட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது அது அந்த மீட்டரை வந்து ஸ்கேனர் மூலிமா அதை அது பதிவு பண்ணிடும். அதை உடனே அதை அப்படியே காட்டி கொடுக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கேமரா இந்த ஹைவேல. மக்களை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரெட் லைட் ஏரியா ஸ்டார்டிங் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த லாரி நிச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த லாரியிலிருந்து ஸ்டார்டிங் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச நினைக்க அங்கே ஒரு ஆள் நிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு ஆள் கிடையாது, எக்கச்சக்கமான பேர் நிச்சிட்டு இருக்காங்க. நல்லா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஃபுல்லாகவே அதான் நினைக்கிறேன் பாருங்கள். ஒரு வினோதமான முறையில் ஒரு இதாங்க ரெட் லைட் ஏரியாவா, என்னடா நடக்குது இங்கே, ஓ my God.
இங்கே பாருங்கள், ஒரு வண்டியில் பாருங்கள், 4-5 பேர் உட்காந்துட்டு போகிறாங்க. இப்படி உட்காந்துட்டு போகிறது ரொம்ப ஆபத்துங்க மக்கள். இதுதாங்க எக்கச்சக்கமான பேருங்க, ஒன்று ரெண்டு கிடையாது. நீங்கள் அந்த வண்டி கொஞ்சம் ஸ்பீடாக போனதுனால உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த லாரி நிச்சிட்டுலேருந்து ஃபுல்லாகவே அவங்க தாங்க. நானும் சரி கொஞ்சம் ரோடு ஓரம் நிச்சிருப்பாங்க பார்த்தா ஃபுல்லாக அப்படியே அந்த லாரி ஓரமே நிச்சிட்டு இருக்காங்க. அது நீங்கள் நல்லாவே ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், கொஞ்சம் இது பண்ணி பார்த்தா. ஏன்னா நான் வந்து இந்த கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக போகிறதுனால சடனாக அந்த ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனால் பட்டு நெக்ஸ்ட் டைம் இருந்தாலும் சரி, இல்லை கண்டிப்பாக இந்த வழியாக இன்னொரு டைம் வந்தாலும் சரி வரணும் கண்டிப்பாக. அதெல்லாம் இன்னும் தெளிவாக எடுக்கணும், அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் பாருங்கள், அந்த ஒர்க்கெலாம் இன்னும் முடியாமல் இருக்குது, அந்த பாலம் ஒர்க்கெலாம் இன்னும் முடியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். இது பட் எப்போ முடியும்னு தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள், அந்த வண்டி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு லேடிஸ் தாங்க வண்டி ஒரு யூட்டர்ன் போட்டு அந்த யூட்டர்ன் போட்டு ஓட்டுறாங்க. நீங்கள் அதை பற்றி அந்த ரெகுலேட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அது எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் வினோதமான முறையில் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான வண்டிகளை பார்த்தீங்கன்னா கியூப் நிச்சிட்டு இருந்தது. அங்கே ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமான வண்டிகள் கியூப் நிச்சிட்டு இருந்தது. பார்க்கும்போது பா ஏங்க நானே சொல்கிறேன்னா வச்சுக்கோ, அப்படியே பயந்துட்டு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மெட்ரோடைய ரயில் ஸ்டேஷனுங்க, ரயில்வே ஸ்டேஷன். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். அது வந்து மேலே வந்து மெட்ரோ ரயிலு. அதாவது இந்த மாதிரி ரயிலில் நான் போனது ஒரு டைம் கூட போனதில்லை. கண்டிப்பாக ஒரு டைம் போய் ஆகணும். அப்படி போய் எப்படி சொன்னால் வச்சுக்கோங்க, வீடியோ எடுத்து ஒரு அப்லோட் பண்ணி ஆகணும். நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டோம், இந்த விஷயங்களும் சரி பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன ஒரு ஆசை தான். அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, என்னடா இந்த வீடியோவில் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கானது கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கானது உங்களுக்கே தெரியலனா அதுக்கு நாம் பொறுப்பாக முடியாது.